அங்கிருந்து கீழே இறங்கி வந்தால் இப்படி செய்ய வேண்டாம் என்று எழுதியிருக்கிறது. இவன் ஒரு கழிச்சு கிடக்கிறபடியினால் இது செய்ய வேண்டாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவன் வாயை குடிந்து பார்த்தால் சாராயம் குடித்திருக்கிறபடியினால் இவன் பக்கத்தில் போக வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி நியாய பிரமாணத்தை வாசித்து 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 தேவனுக்குள்ளிருந்து புறப்படுகிற மனதுருக்கத்தை விட்டு விட்டான், இரக்கத்தை விட்டு விட்டான். கேட்கிறான் அவன், ஆண்டவரே, கர்த்தரிடத்தில் அன்பு கூறலாம், ஓகே, என்னிடத்தில் அன்பு கூறலாம், பிறன் யார்? பிறன் என்றால் மதத்திற்கு அப்பாற்பட்டவன். கரங்களை தட்டி பிரமாணத்துக்கு அப்பாற்பட்டவன், இரக்கத்தின் சொரூபம், மனதுருக்கத்தின் சொரூபம். கிட்டே வந்தான், அவன் விலகி போனான், கிட்டே வந்தான். இந்த அடிபட்ட சாத்தானால் பிடிக்கப்பட்டு பிசாசுடைய இச்சையின்படியெல்லாம் செய்ய பார்த்த என் கிட்டே வந்தது மதமல்ல, இயேசு. பாவத்தில் கிடந்த என் பக்கத்தில் வந்தது யார்? மதமல்ல, இயேசு.